வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வலம்புரியில இன்று ஒரு தகவல், தென்கச்சி கோ சுவாமிநாதனுடைய பக்தியின் எல்லை.
பக்தியின் இல்லையா?
பக்தியின் எல்லை. உனக்காக நான் என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்றார் ஒருவர்.
ம். ம்.
சரி, வேறொன்றும் வேண்டாம், ஒரு 10 ரூபாய் இருந்தா கொடு, கைமாறாக கொடு, நாளைக்கு தருகிறேன் என்றார் இன்னொருவர்.
ம். ம்.
அவ்வளவுதான், நான் அவசரமாக ஒருவரை பார்க்க வேண்டியிருக்கிறது, அதன் பிறகு வந்து உன்னை பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த நபர் சென்று விட்டார்.
இதான் நிலைமை. இது நான் உங்கள்ட்ட அடிக்கடி சொல்லுவேன்.
இது கன பேர் யோசிக்க வேண்டாம். காசு கேட்டால் கன பேர் குறை நிற்கவும் கூடாது இல்லை.
ம்.
காசு கேட்டால் கதை நிற்கும். சில பேர், ஆனால் எனக்கு அந்த புலம்பெயர் உறவுகள்கிட்ட காசு கேட்கறது நான் உடன்பாடு இல்லை.
ம்.
இந்த காசு கேட்டு சில பேருக்கு கோபம் வர்ற தரையில்லை, அவர்கள் படுற கஷ்டங்கள் எனக்கு நாங்கள் கனவு இடத்தை கதைச்சிக்கிறோம்.
ம்.
ஆனால் சில உறவுகளும் என்ன செய்கிறாண்டால் கதைச்சால் காசு கேட்கத்தான் கதைக்கிறார்கள் என்று சிந்திக்கிறார்களும் இருக்கணும்.
அப்படியா?
மற்றது காசு கேட்டால் அதுக்கு பிறகு கதையாமல் இருக்கிறார்களும் இருக்கணும்.
ம். அப்படி.
உறவுகளிலே எங்கண்ட உறவுகளும் அது புலம்பெயர் உறவுகள் இல்லை.
ம்.
காசு கடன் கேட்டால் ஐயோ நீ நேற்று வந்திருக்கலாம் இல்லை, அப்படி நேற்று தேவை எனக்கு இன்றைத்தானே தேவைப்பட்டது, இன்றைத்தானே வருவது.
<laughs>
நேற்று தான் உன் சிங்கன் வந்து கேட்டான் கொடுத்து விட்டுட்டாப்பா.
ம்.
சே ரெண்டாங்க சிங்கனுக்கும் கொடுக்க இல்லை, புலிக்கும் கொடுக்க இல்லை இல்லையே, அப்படி சொல்றவர்களும் இருக்கிறார்கள்.
<laughs> அப்படியும் இருக்கிறார்கள்.
என்ன செய்வது என்ன? அப்போ அவர் சென்று விட்டார், நான் பேருந்து வந்து சந்திக்கிறேன் என்று.
ம்.
சரியோ, சில பேர் அப்போ சொல்லுவேன் காய்ச்சி ஒன்று எதுவும் காயை பற்றி காய்ச்சா சரி அப்போ நான் எனக்கு கொஞ்சம் வேறே இருக்குது, நான் பேருந்து கதைக்கிறேன் என்ன ரெண்டா பேருந்து கதைக்கவே மாட்டான். நான் சும்மா தேவையில்லை, சும்மா அவன் காய்ச்சி கதைக்கிறேன், சும்மா ஏதோ சிலவை பற்றி சும்மா சினிமா கதைக்கிறான்னு கதைச்சு விடுறது. இப்போ என்ன உறவுகள் இருக்குன்னு அப்படி எல்லாரையும் சொல்லக்கூடாது இல்லையே.
ம்.
இதுதான் இன்றைக்கு உலக நிலவரம்.
ம்.
ஆனால் ஒருவன் மேலே உண்மையாக அன்பு செலுத்துவது என்பது பெரிய விடயம், பக்தி செலுத்துவது என்பது அதைவிட பெரிய விடயம்.
ம். ம்.
பக்தி என்றால் ஏதோ கோவிலுக்கு சென்று கடவுளை வணங்கி வருவது இல்லை. பக்தியின் எல்லை என்று எது என்று தெரிவதற்கு உங்களுக்கு ஆசையா? அப்படி என்றால் இந்த கதையை கேளுங்கள். பக்தி என்றது கோயில் பக்தி இல்லை, கணக்கு இருக்கு விஷயம். குரு பக்தியும் இருக்கு, என்ன சௌர பக்தியும் இருக்கு.
ம்.
மயூர சர்மா என்று ஒருவன் இருந்தான்.
ம்.
கிருஷ்ணர் மேல் அவன் மிகவும் பக்தியாக இருந்தான். ஒரு நாள் கிருஷ்ணர் அவனை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தார்.
ம்.
கிருஷ்ணர் வாரே இவன்கிட்ட. கிருஷ்ணனை பார்த்த உடனே அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சி. வழக்கமாக பக்தர்கள் தானே பகவானிடம் ஏதும் கேட்பார்கள். இங்கே பகவான் பக்தனை பார்த்து கேட்டார், இதோ பார், உன்னுடன் நான் ஒன்று கேட்பேன், கொடுப்பாயா என்றார்.
ம். ம்.
பக்தன் மாட்டேன் என்றா சொல்லுவான்.
<laughs>
நீங்கள் என்ன கேட்டாலும் அதை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்றான் மயூர் சர்மா. என் புலவுறான். கடவுள்கிட்ட கவனமாக இருக்கணும். கடவுள் வந்து நேர கேட்டால் உடனே எல்லாம் தரணும்னு சொல்லப்படாது.
<laughs>
கொடுக்குறதுங்கள்ட்ட இருக்கா கடவுளுக்கு ஏற்ற விஷயங்கள் எங்கள்கிட்ட இருக்காது. உங்களுக்கு தெரியும் தானே என்னட்டி என்ன கேட்கணுமெண்டு, எந்த தகுதி அறிஞ்சா நீங்கள் கேட்பீங்க.
ம். அப்படி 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 சொல்லிவிட்டா சரி.
அப்படி எதுவும் கேளுங்க, நான் தரேன். அதுக்காக நீங்கள் கேட்குறெல்லாம் நான் தர்றதுக்கு கிடக்காப்பா என்னட்டு அடிச்சு விட்டுருவோம் கடவுளுக்கு.
<laughs> ம்.
மயூசர்மன், உன்னுடைய மகன் ஒருவன் இருக்கிறான் 5 வயதில், அவன்தான் எனக்கு வேண்டும் என்றார்.
ம். ம்.
பத்தியிலோ கதையை பத்தியிலோ அவன் கொஞ்சம் கூட தயக்கம் என்று சரி தருகிறேன் எட பால் விட்டு போவான்.
ம்.
என்ன சொல்லிவிட்டா என்ன உண்டானே கொண்டு வா.
நீங்க அந்த நீங்க பண்ணாதீங்க. ம்.
கிருஷ்ணர் பார்த்த அவன் உடல் முழுவதும் எனக்கு தேவையில்லை, அவன் உடலில் வலது பக்கம் மட்டும் போதும் என்றார்.
ம். ம்.
அதற்கும் சரி அப்படியே கொடுக்கிறேன் என்றார்.
ம். ம்.
அந்த சின்ன பையனை நிற்க வைத்து அவன் தலையிலிருந்து ஒரு ரம்பத்தால் அறுக்க வேண்டும், ஒரு ரம்பத்தால் அறுக்கணும், அப்பொழுதுதான் இரண்டு பக்கமாக ஆக்க முடியும் என்றார்.
ம். ம்.
சரி அப்படியே செய்யலாம் என்றால் அந்த ரம்பத்தை நீ ஒரு பக்கம் உன் மனைவி ஒரு பக்கம் பிடித்து அறுத்து அதனை இரண்டு துண்டாக்க வேண்டும் அவனை.
ம்.
அதற்கு சரி என்றான். அப்படி செய்கின்ற போது நீ அழக்கூடாது, உன் மனைவியும் அழக்கூடாது என்ற இது பிரம வெளுக்கோள் மாதிரி கிடக்கு எனக்கு என்ன பரமாத்மா வேணுமென்று சோதிக்கிறது கள்ளன்.
வேணுமென்று செய்கிறார். ம். ம்.
சரி என்றான். அவன் பட என்னடா நான் தயார், உன் மகனும் அழக்கூடாது என்ற.
ம். ம். ம்.
இது என்ன கதை? அதற்கும் சரி என்று சம்மதித்த. இவ்வளவு நிபந்தனைகளின் பேரில் தான் உன் மகனை வலது பாகத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இல்லையென்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அழுதிகளோ உயிரும் போடும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இவ்வளவு வில்லங்கம் என்று சொல்லிவிட்டார் அவர்.
வேண்டாம். ம்.
உங்களுடைய அத்தனை நிபந்தனைகளுக்கும் கட்டுப்பட்டு நாங்கள் நடக்கிறோம் என்று சொல்லிவிட்டான் மயூர சர்மன்.
ம். ம்.
உடனே மகனை அழைத்தான். அவன் வந்து நின்றான். அவனை குளிப்பாட்டினான், புது ஆடைகளை அணிவித்தான். அதன் பின் ஒரு ரம்பத்தை எடுத்து அறுக்க ஆரம்பித்தான். ஒரு பக்கம் அவன், இன்னொரு பக்கம் அவன் மனைவி, நடுவிலே அந்த பையன்.
ம்.
அவர்கள் இரண்டு பேர் கண்களிலும் கண்ணீர் கொஞ்சம் கூட வரவில்லை.
ம்.
ஆனால் அந்த பையனின் இடது கண்ணிலிருந்து மட்டும் கண்ணீர் வழியே ஆரம்பித்தது. இவர் வல பக்கம் தானே கேட்டவர், சரியோ? இந்த கிருஷ்ணர் பார்த்து இதை கிருஷ்ணர் பார்த்து விட்டார்.
ம்.
என்னுடைய நிபந்தனைப்படி நீங்கள் நடந்து கொள்ளவில்லை, அதனால் உங்கள் பையனுடைய வலது பாகம் எனக்கு வேண்டாம் என்றார்.
ம். ம்.
நாங்கள் இரண்டு பேரும் அளவில்லை என்றான் மயூர் சர்மன்.
ம்.
நீங்கள் அளவில்லை சரி, ஆனால் உங்கள் பையனுடைய இடது கண் மட்டும் அழுகிறதே என்றார்.
ம்.
உடனே அந்த சின்ன பையன் என்ன சொன்னான் தெரியுமா?
ம்.
என் உடலோடு வலது பாகத்தை மட்டும்தானே பகவான் கேட்டார், வலது பாகம் செய்த புண்ணியத்தை இடது பாகம் செய்யவில்லை, அப்படி என்று நினைத்து இடது கண் அழுது கொண்டிருக்கிறது என்றான்.
ம். ம். <laughs>
அடப்பாவி,
அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே.
எனக்கு கிடைக்கல என்றான் அழுதுதான். உடனே கிருஷ்ணர் கண்களிலே கண்ணீர் வர ஆரம்பித்தார். கிருஷ்ணர் அழ அடப்பாவிகளே, அந்த பையனை அணைத்து கொண்டார்.
கடவுளே அழைச்சு கடவுளே அழைச்சிட்டாங்க.
அவன் பழைய மாதிரி முழுவதுமாக ஆகிவிட்டான். இதுதான் பக்தியின் எல்லை.
என்று விளக்கம் கொடுத்த ஒரு ஆன்மீக பேச்சாளர். பக்தியின் எல்லையை புரிவதற்காக இந்த கதை. நீங்கள் உடனே பகவான் இப்படி எல்லாம் வந்து நின்று பையனை வெட்டி கொண்டு என்று கேட்பாரா என்று கற்பனை செய்து கொண்டு இருக்காதீர்கள்.
ம்.
வருவார் கிருஷ்ணன் வருவார், என்ன புரியும் கேட்பார், நானும் ஓமண்டுவோம் என்றெல்லாம் கற்பனை. ஆன்மீக விடயங்களை ஆன்மீக நோக்கத்திலேயே புரிந்து கொள்ள வேண்டும், அதுதான் முக்கியம். பக்தியின் அளவை புரிந்து கொள்ள ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
பக்தியின் அளவை. நான் செய்யும் வியாபாரத்தில் இன்று எனக்கு 1000 ரூபாய் லாபம் கிடைத்தது என்றால் அதில் 500 ரூபாயை உன் கோவிலுக்கு வந்து உண்டியலில் போடுகிறேன் என்று வேண்டினார்.
ம்.
வியாபாரம் செய்தார். 1000 ரூபாய் கிடைக்கவில்லை, 500 ரூபாய் இலாபம் கிடைத்தது.
ம்.
அவர் அதன் பின் கோவிலுக்கு செல்லவில்லை. எனக்கு கிடைத்த 500 ரூபாயில் பாதியை உண்டியலில் போடுகிறேன் என்றுதான் சொன்னேன்.
ம்.
அவர் என்னை முறைத்து பார்த்தார்.
ம்.
விவரம் தெரியாமல் பேசாதீர்கள்.
ம்.
கடவுள் ஏற்கனவே அவர் பங்கு 500 ரூபாயை எடுத்துக்கொண்டு மீதி 500 ரூபாயை தான் எனக்கு கிடைக்கிற மாதிரி செய்திருக்கிறேன்.
<laughs> 500 கிடைச்சதாரு.
அதனால் இது எனக்கு சேர வேண்டிய பங்கு என்றார். இவரின் பக்தியுடைய எல்லை எந்த அளவில் இருக்கிறது பார்த்தீர்களா?
எப்படி விளையாண்டு
என்ன அது 500 ரூபா தான், 500 ரூபா வந்தது.
500 தான் கடவுள் தந்தவர்.
அவர் ஏற்கனவே 500 ரூபா எடுத்துட்டார். நான் 1000 ரூபா கிடைச்சா 500 ரூபாய்க்கு 500 எனக்குன்னு சொன்னான். அப்போ 500 வந்தால் 500 அவர் எடுத்து போட்டு தான் எனக்கு தந்துருக்கிறார்.
அவர் எழுதிட்டு
That's all.
That's all Your Honour.
That's all. விட அவர் போட்டார். இதுதான் இப்போத்தைய ஆக்கள் இல்லை. இதுதான் இப்போத்த பகுதி. கடவுளுக்கு பகுதியும் தெரியா வெற்றியும் தெரியா. நேர்ந்து நேர்த்தி வைக்கிறது பேருந்து அவருக்கு பகுதியும் தெரியா வெற்றியும் தெரியா. நான் சும்மா இல்லை சொன்னேன்.
That's all.
தான்.